SS Music exclusively presents Celebrity in the House. பொதுவாக எபிசோட் வெற்றி ஆகணும்னு நினைப்போம். எபிசோட் ஃபர்ஸ்டே வெற்றியோட ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் அவங்களுக்கு இன்னைக்கு பர்த்டே, அந்த ஒரு சர்ப்ரைஸ் வந்து இன்னைக்கு எங்களுக்கே தெரியாது.
ரொம்ப ரொம்ப நல்லா நடிக்கிற ஹீரோவை நான் நேரில் பார்ப்பேன்னு நினச்சி பார்க்கல. அதுவும் பிறந்த நாள் அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப நன்றி. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்களே, அது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த மளிகை லிஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணுறீங்க பாருங்க, அது நிஜமாவே ரொம்ப உண்மைதான். அதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. நீங்கள் என்ன கிலோ கணக்கில் வாங்கி வச்சிருக்கீங்க?
அந்த மீன் குழம்பு சாப்பிட்டது அது ஒரு ருசியே சொல்லும்போது நல்லா இருந்துச்சு அது.
ரொம்ப சார் உண்மையிலேயே அந்த மீன் குழம்பு சூப்பரா இருந்துச்சு.
ஆடி மாசம் அதுவும் போயிட்டு உங்க மாமியாரை இப்படி டென்ஷன் பண்றீங்க.
ஒரு சோறு வேணும் இல்ல, பசிக்கணும்.
நான் வீட்டுக்கெல்லாம் இன்ஸ்டால ஃபாலோ பண்றமே நான் தான். எவ்வளோ லைக்ஸ் உங்களுக்கு, எவ்வளோ கமெண்ட்ஸ். நான் டெய்லி சுமதி நாகையான்னு வரும் அதுல.
இப்போ உங்களை மாதிரி எல்லாரும் கொடுக்குற சப்போர்ட்.
உங்களை நேர்ல பார்த்தது திரும்ப திரும்ப சொல்ல நினைச்சுக்காதீங்க. நிஜமாவே சந்தோஷமா இருக்கு. இப்போ உங்க கூட நான் போட்டோலாம் எடுத்துப்பேன்.
அந்த மீனா ஆண்டியை தான் ரொம்ப ஹர்ட் பண்ணுவாங்க.
ஏன் ப்ரோ, ஏன் நீங்க நல்லா நடிக்கிறீங்க நடிக்கிறீங்கன்னு சொல்லிருக்காங்க, இவங்க பின்னால இருந்து கோவமா அந்த மீனாவை நீங்க பண்றது இருக்கே.
கோவம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்கும்.
நீங்க சாரியை பிடிச்சிட்டு அப்படின்னு வெக்கப்படுவீங்கல்ல,
அதுவும் சார் தான் சொல்லி கொடுத்தாங்க,
வாவ்,
நல்லா இருக்கு. அதெல்லாம் நல்லா இருக்கு.
டைரக்டர் சார் தான் சொல்லி கொடுத்தாங்க. அதுவும் சாரியில எந்த முனையை பிடிக்கிறேன்னு முதற்கொண்டு சொல்லி கொடுத்தாங்க.
ஜிப்புக்கு போயிட்டீங்கன்னா இல்ல இல்லைங்க, சீ இல்லைங்க.
ஏ கண்டென்ட்டா மாத்துறாரு பாத்து.
அடுத்து ஒரு வாரத்துக்கு தான் டாபிக் ஏரியால.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
பக்கத்து பிளாட் ஆன்டிஸ்லாம் செத்தாங்க அடுத்த ஒரு வாரத்துக்கு.
நான் அவங்க கூடலாம் ஒரு போட்டோ எடுத்துக்கணும். நான் ஸ்டேட்டஸ்லாம் போடுவேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க.
ம் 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 உங்க பேரை சொல்லி சொல்லி ஹாப்பி பர்த்டே விஷ் ஒன்று வச்சுக்கோங்க, அது எல்லார்ட்டையும் போட்டு காட்டுங்க. எல்லாம் உங்க ஒரு மாசத்துக்கு உங்ககிட்ட பேசவே மாட்டாங்க.
கண்டிப்பா அவர் விஷ் பண்றது எனக்கு ரொம்ப.
பொறாமல பொறாமல ப்ரோ.
அந்த இதுதான் நம்ம சர்க்கார் அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த ஒரு லென்த் ஷாட் ஒன்று போகும்.
ஆமா,
அந்த சீனுக்கு தான் நான் அந்த சீன் போறப்ப வந்து நான் மேல இருந்து பார்த்துட்டே இருக்கேன், என்ன பண்றாரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு.
சிங்கிள் டேக் ஷாட் ஒன்று.
என்ன நடக்கிறாரு, அப்படியே திரும்ப வந்தாரு, ஒரு தடவை பேப்பர் எடுத்தாரு, பார்த்துட்டு மறுபடியும் அப்படியே உள்ள வச்சாரு. ஆக்ஷன் ஒன்று டக்குன்னு ஒன்று வந்துச்சு பாரு. நான் இப்படி எட்டி பார்த்துட்டு இருந்தேன், என்ன நடக்குது, யாரு சார் டேரக்டர் சார் என்ன கேட்டா, சரி அவங்க அவ்வளோ பெரிய மனுஷன் நம்மளை கூப்பிட்றாங்கன்னா ஸோ அவங்க ரெஸ்பெக்டுக்காக நேரில் போய் பார்த்துட்டு வேணான்னு சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் போனேன்.
சார் உங்களுக்கு எப்போ மேரேஜ்?
ஆனால் ஏன் மணி வேற ஒரு வாரமா இந்த கேள்வியை தான் என் வீட்டில் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். நீ
என்ன மாதிரி பொண்ணு வேணும்னு கேளு.
எந்த மாரி பொண்ணு வேணும்?
அது பொண்ணா இருந்தா போதும் முதல்ல. எப்பா அந்த பொண்ணோட ஊர் தான் மலேசியால இருக்கு, அதனால அது போக முடியாது. ஆனா அம்மாவோட ஊர் பக்கத்துல தானே இருக்கு, அம்மா நினைச்சா போலல. அம்மா ஏன் ஆடி மாசத்துக்கு ஊருக்கு போல?
மினி மினி மக்கள் செல்வன், மினி செல்வன், Vetri Vasanth அப்படி ஏதாவது?
ஐயோ! அதெல்லாம் வேணாம்.
ஏன்னா இப்போ அந்த பட்டுன்றது வந்து ஃபேஷன் ஆகுது நம்மளுக்கு, அதெல்லாம் எதுவும்
அப்படிலாம் இல்ல, அதெல்லாம் வேணாம். பேருக்கு பின்னாடி நான் ஏற்கனவே பட்டத்தை வெற்றின்னு வச்சுட்டு தான் சுத்துறேன். பேர் வசந்த் மட்டும்தான்.
ஓகே ஃபைன். இது ஒரு நல்ல விஷயம். இன்னைக்கு நம்மளை ரசிக்கிற ஒரு ரசிகராக அவர் ஒரு ஃபேமிலியாக ஒரு குடும்பத்தினரை பார்க்கணும்னு நீங்கள் ஒரு டைம் ஒதுக்கி வந்ததுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய thanks.
First அதை கிரியேட் பண்ணி கொடுத்தோம் உங்களுக்கு தான் thanks சொல்லணும்.
Yes
ஏன்னா நார்மலாக இன்டர்வியூ கிட்ட போய் இல்லை வேணான்னு சொன்னேன். பட் அவங்க இந்த ஐடியா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
yes
இந்த மாதிரி அவங்க வீட்டில் அவங்க சீரியல் பார்க்குற டைமில் நீங்கள் உள்ளே போனால் எப்படி இருக்கும், இது நல்லா இருக்கே சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓகே சொன்னேன்.
yes, SS musics exclusive celebrity in the house. முதல் எபிசோட வெற்றிகரமாக வெற்றிட்டேருந்து ஆரம்பிக்கிறோம்.
ஓ குட் குட்.
எஸ், போகலாமா? ஏன்னா உங்கள் சீரியல் டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஏ ஆமாம் ஆமாம்.
அங்கே ப்ரோ சீரியல் வேற போட்டுட்டாங்க, 12:30 ஆயிடுச்சு.
என்ன படிப்படியாக ஏறி கூட்டு போகிறீங்க?
ஒரு குறியீடாக கூட்டு போகிறோம். அடுத்த கட்டம் இப்போ ரசிகரை பார்க்கும் முதல் சீரியல் நடிகர்.
ஓ ஏறிக்கிட்டே போகிறோம். ஐயோ அப்படிலாம் கிடையாது, ஏகப்பட்ட பேர் பார்த்துருப்பாங்க.
எஸ்,
நீங்கள்
உங்கள் டைலாக் தான் ஓடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
வேற ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கோம்.
நம்ம சீரியல் தாங்க. எந்த எபிசோட்னு அவருக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. எஸ்,
வாவ், சர்ப்ரைஸா இருக்கு. வாங்க வாங்க வாங்க.
ஹாய்
நீங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க? செம்ம சர்ப்ரைஸ்.
ஹாய், எப்படி இருக்கீங்க பிரதர்? Hi brother.
வாங்க வாங்க உட்காருங்க. நம்பவே முடியல, நிஜமாவே என்னால நம்ப முடியாது. அதுவும் இன்னைக்கு என்னோட பிறந்த நாள் வேற.
ஓ அப்படியா? Happy birthday.
Thank you thank you.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சீரியல் ஓடிட்டு இருந்துச்சு. திரையில் பார்த்தால் தரையில் உட்காந்த கதையாக ஃபேமிலி முன்னாடி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, நாங்கள் வந்து உங்களை கூட்டு வந்து இவங்களுக்கு தான் சர்ப்ரைஸ் பண்ணோம்னு நினச்சோம். ஆனால் அவங்களுக்கு இன்றைக்கி பர்த்டே, அந்த ஒரு சர்ப்ரைஸ் வந்து இன்றைக்கி எங்களுக்கே தெரியாது. ஸோ இந்த ஒரு நல்ல நாளில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஹீரோ வந்திருக்காரு. ஸோ எவ்வளோ நல்லா ஃபீல் பண்ணுறீங்க?
நிஜமாவே ரொம்ப ரொம்ப நல்லா நடிக்கிற ஹீரோவை நான் நேரில் பார்ப்பேன்னு நினச்சி பார்க்கல. அதுவும் பிறந்த நாள் அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப நன்றி. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்களே, அது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவ்வளோ நல்லா நடிக்கிறீங்க
தேங்க்ஸ்மா. எல்லாம் டேரக்டர் சார் சொல்லி கொடுக்குறது தான், நம்ம என்ன பண்ணுறோம்.
நீங்க. அதான் சொல்லி கொடுத்தாலும் நடிக்கணும்ல, எங்களுக்கு பிடிக்கணும்ல. அம்மா எப்போ பார்த்தாலும் முத்துவை தான் திட்டிகிட்டே இருக்காங்க, என்ன இது எப்போ பார்த்தாலும் அப்படின்னுட்டு. நீங்க பயங்கரமா பாயிண்ட் பாயிண்டா பேசுவீங்க. அவங்கள கேள்வி கேட்கறதே நல்லா இருக்கு. அந்த மளிகை லிஸ்ட் நீங்க செக் பண்றீங்க பாருங்க, அது நிஜமாவே ரொம்ப உண்மைதான். அதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. நீங்க என்ன கிலோ கணக்குல வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்பீங்க. அவங்க அப்படியே பார்ப்பாங்க உங்க அண்ணி.
ஆமாம், எல்லார் வீட்லேயும் மல்லிகை பொருள்ல அதெல்லாம் இல்லை, யாருமே வாங்க மாட்டாங்கல்ல பொதுவாக.
ஆமா ஆமா, அதெல்லாம் பாதாம் ஆலிவ் ஆமா, கிராம் கணக்குல தானே வாங்குவாங்க.
ஸோ ஆமாம், அது வந்து ஸோ அவங்க திங்க் பண்ண விதம், sir writer sir director sir think பண்ண விதம்.
ஃபைட் பண்ற சீன்லாம் நல்லா நடிக்கிறீங்க.
அது சொன்ன மாதிரி தான்.
கத்துக்கிட்டீங்களா?
இல்லை இல்லை இல்லை, சார் வந்து ஷார்ட்டுக்கு முன்னாடி சொல்லி கொடுப்பாங்க, அதை நம்ம அப்படியே அங்கே போய் பண்ணுறோம், அவ்வளோதான். வேற என்ன, எல்லாமே சார் கொரியோ தான் பண்ணுவாங்க.
நல்லா இருக்கு. நல்லா ஃபைட் பண்றீங்க.
உங்களுக்கு எல்லாமே வருது.
ஆமா.
காமெடி ஆகட்டும் எல்லாமே.
நான் எல்லாமே அவர் சொல்லி கொடுத்துருவாங்க, டைரக்டர் சார் சொல்லி கொடுத்துருவாங்க.
ஃபைட் நல்லா பண்றீங்க.
ஸ்பாட்ல நம்ம நடிக்கிறதுக்கு அது முதற்கொண்டு.
துரு துருன்னு பேசுறது ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்போ நான் பேசும்போது அவ்வளோ ஸ்பீடு பேச மாட்டேன், நான் நார்மலாகவே கொஞ்சம் ஸ்பீடாக தான் பேசுவேன்.
சொல்லி கொடுத்தாலும் நீங்க ஒழுங்கா பண்றீங்கல்ல அழகா.
என்னது?
சொல்லி கொடுக்கறது டப்புன்னு ஒழுங்கா பண்ண முடியாதுல்ல. நீங்க அப்படியே அப்படியே மனசுல உள் வாங்கி செம்மையா பண்றீங்களே.
நேச்சுரலா பண்றீங்க.
Thank you thank you, ரொம்ப நன்றி
அந்த மீன் குழம்பு சாப்பிட்டது அது ஒரு ருசிய சொல்லும்போது நல்லா இருந்துச்சு அது.
சார். உண்மையிலேயே அந்த மீன் குழம்பு சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலேயே அந்த மீன் குழம்பு சூப்பராக இருந்துச்சு.
ஆடி மாசம் அதுவும் போயிட்டு உங்க மாமியார் எப்படி டென்ஷன் பண்றீங்க, அதெல்லாம் செம்மையா இருந்துச்சு ஆக்டிங்.
அவங்களை ரியல் லைஃப் கேரக்டராகவே நினைச்சு பேசிட்டு இருக்காங்க. பதில் சொல்லுங்க.
இல்ல அவரோட ஆக்டிங் பத்தி சொல்றேன். ஒரு மாமியார் எவ்வளவு டென்ஷன் ஆவாங்கல்ல ஆடி மாசம், அதுவும் மாப்பிள்ளை என்னடி வீட்டுக்கு போலியா வீட்டுக்கு போலியான்னு கேட்பாங்க.
ஆமா.
இவரெல்லாம் நான் வீட்டுக்கெல்லாம்
ஒரு சோறு வேணும் இல்லை, பசிக்கணும்.
நான்லாம் வீட்டுக்கு போல அத்தை, நான் இங்கதான் இருக்க போறேன்னு அவங்க பயங்கர டென்ஷன் ஆயிடுவாங்க. அவங்க பொண்ணும் மீனாவும் அப்படிதான் சொல்லுவாங்க, அவர் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டாருமா போமான்ட்டு பாய் தலைக்கெல்லாம் எடுத்துட்டு போயிடுவாங்க.
ஓ, அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல சீரியல் பார்த்துருக்காங்க.
ஆமா நல்லா இருக்கு. அது வந்து நேச்சுரலா இருக்குல்ல.
இல்ல.
இன்ஸ்டால ஃபாலோ பண்றோமே நான் தான், எவ்வளோ லைக்ஸ் உங்களுக்கு, எவ்வளோ கமெண்ட்ஸ்.
உங்களோட
நான் டெய்லி சுமதி நாகையான்னு வரும் அதுல.
இப்போ உங்களை மாதிரி எல்லாரும் கொடுக்குற சப்போர்ட்.
உங்களை நேர்ல பார்த்தது திரும்ப திரும்ப சொல்ல நினைச்சுக்காதீங்க, நிஜமாவே சந்தோஷமா இருக்கு. இப்போ உங்க கூட நான் போட்டோலாம் எடுத்துப்பேன்.
ஆமா.
அதெல்லாம் முடியும்.
ஏ வீடியோவே இருக்கு,
ஏங்க வீடியோவே ட்ரெண்டிங்ல போக போகுது அடுத்த வாரத்துல.
அது தெரியல.
ஸ்கூல்ல போட்டோல எடுக்க செம்மையா இருக்கும்ல.
போட்டோ எடுத்தா செம்மையா இருக்கும். ஸ்கூல்ல எல்லாம் காட்டிக்கலாம்ல. ஸ்கூல் தானே படிக்கிறீங்க?
காலேஜ்.
காலேஜா? ஓகே. டூ இல்லை, நானும் காலேஜ் அதுதான்.
சரி, நம்மளும் ஸ்கூல் படிக்கும்போது அப்படிதான் இருந்திருப்போம், காலேஜ் படிக்கும் போது அப்படிதான்.
ஓகேங்க, பரவாயில்ல, வயசை பற்றி சொல்லாதீங்க. நம்ம இப்போதான் காலேஜ் முடிச்சு பார்ட் டைமாக நீங்கள் விஜய் டிவியில் அது அரியர் விழுந்துருச்சு அப்படி.
எத்தனை 10 வருஷத்துக்கு முன்னாடி, எத்தனை 10 வருஷத்துக்கு முன்னாடின்னு கேட்டேன்.
அதான் அதை நல்லா பேசிட்டு இருக்காங்களே, அழகா சூப்பராக பேசுறீங்க.
அங்க போய்க்கலாம்.
அதான் சார், எவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு முத்துவை, வெற்றியை?
எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவரை. அந்த மீனா ஆண்டியை தான் ரொம்ப ஹர்ட் பண்ணுவாங்க.
ஓகே, ஏன் ப்ரோ?
இல்ல இப்போ மீனாவோட ரொம்ப ஹாப்பியா இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்? ஏன்னா வந்ததுலேருந்து அம்மா வந்து சொல்லிட்டே இருந்தாங்க, நீங்கள் நல்லா நடிக்கிறீங்க நடிக்கிறீங்கன்னு சொல்லிருக்காங்க. இவங்க பின்னாலேருந்து கோவமா அந்த மீனாவை நீங்கள் பண்ணுறது இருக்கே அப்படின்னு டம்ளர்லாம் எடுத்துட்டாங்க. நான் தான் இல்லைம்மா, அவர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, பத்திரமா பார்த்து பேசி அனுப்பணும். ஏன் அந்த கோவம் கேட்டிருக்கேன் என்ன மேட்ருன்னு
அப்படி இல்ல, அவங்க மம்மி ஒரு டைம் அந்த கார் இருந்தாலும் அவங்கள திட்டிட்டாங்க. இவர் நல்லதுக்கு தான் செஞ்சாங்க, இவர் திட்டிட்டே அவங்கள.
மாத்திட்டாங்க, நீங்கள் கோவப்படுவீங்கன்ட்டு. எப்படி? ஸோ என்ன கேளுங்க, எப்போ இதெல்லாம் திட்டாம இருப்பீங்கன்னு கேளுங்க.
எப்ப இதெல்லாம் திட்ட வருது?
இல்ல அவன் கோவப்படுறவன் தானே, அவன் திட்டுவான். தப்புன்னா அவன் திட்டுவான், யாரா இருந்தாலும் திட்டுவான்.
பழைய தூக்கி கேரக்டர் மேலே போட்டீங்க.
ஆமா, அவன் கோவக்காரன் தானேங்க.
இப்போ நம்ம வந்து முத்துவா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இங்க.
இல்ல இல்ல இப்ப திட்டிட்டு இருந்த முத்து வந்து இப்ப நல்லா அன்பா இருக்காரு மீனா கிட்ட.
அவங்க யாரும் உங்களை வெற்றியா பார்க்கவே இல்லை.
நல்லா இருக்கு.
மீனா கிட்ட வா
பாட்டி வீட்டுல போயிட்டு இருக்கிறது, அவர் கூச்சப்படுறது, நீங்க சாரியை புடிச்சிட்டு அப்படின்னு வெக்கப்படுவீங்கல்ல,
கோவம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்கும். அதுவும் சார் தான் சொல்லி கொடுத்தாங்க,
வாவ்,
நல்லா இருக்கு. அதெல்லாம் நல்லா இருக்கு.
டைரக்டர் சார் தான் சொல்லி கொடுத்தாங்க. அதுவும் சாரியில எந்த முனையை பிடிக்கிறேன்னு முதற்கொண்டு சொல்லி கொடுத்தாங்க.
எல்லாருக்குமே சொல்லிதான் கொடுப்பாங்க. அதை நீங்க நடிக்கிறது நான் பார்க்கணும்ல.
கரெக்டா பிடிக்கணும்ல இந்த சாரி கார்னரை.
நீங்க வெக்கப்படுவீங்கல்ல.
சொல்லி கொடுத்தாலும் பிடிக்க மாட்டாங்கல்ல, நேரா ஹிப்புக்கு போயிட்டீங்கன்னா பிரச்சனை. அதனால கீழே அது கரெக்டா.
ஏ கண்டென்ட்டா மாத்துறாரு பாஸ்டரு.
இல்ல இல்லைங்க, சரி சரி இல்லைங்க. இப்போ என்ன சீரியல்ஸ்லாம் கொஞ்சம் லைட்டா அப்படி பசங்களுக்கு ஏற்ற மாதிரி வருது இல்லை, அப்படி ஏதாவது அடுத்த கட்டம்
இல்ல இல்ல, இங்க வந்து ஃபேமிலியா பாக்குற மாதிரி தான் வருது.
ஏங்க நான் நல்ல கண்டென்ட்டாக தாங்க சொன்னேன்.
நிறைய சீரியல் பார்ப்பேன். என் பொண்ணு திட்டுவா, எப்போ பார்த்தாலும் சீரியல் சீரியல்னு. நான் பார்க்கவே தானே உங்களை இப்போ நேரில் பார்க்க முடிஞ்சது. உங்கள் நடிப்பை நான் ரசித்து உங்களோட ஃபேன் ஆயிட்டேன். அதுவும் இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கே வந்திருக்கீங்க. நாளைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் போய் சொல்லுவேன்.
இது நாலா தடவை
என்ன நாலாவது தடவை நீங்க
அது எனக்கு வந்துடும். என் பொண்ணே திட்டுவா, சொன்னதையே ரிப்பீட் ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கேன்.
ஆக்சுவலா இன்னைக்கு அப்புறமா வந்து பர்த்டே இது மாதிரிலாம் நடந்துச்சுன்னு சொல்லலாம் தான் வச்சிருப்பாங்க அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. இப்போ வந்து முத்து வந்தார் வீட்டுக்கு அப்படின்னு அடுத்த ஒரு வாரத்துக்கு தான் டாபிக் ஏரியால.
கண்டிப்பா. ஆமா ஆமா, கண்டிப்பா.
பக்கத்து ஃபிளாட் ஆன்டிஸ்லாம் செத்தாங்க அடுத்த ஒரு வாரத்துக்கு. சீரியஸ்லி ஒரு யார் வந்தா தெரியுமா முத்து உங்க வீட்டுக்குலாம் யார் வராங்க, யாராவது வந்திருக்காங்களா அப்படின்ற மாதிரி.
ஆமா, சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லுவேனா, அது சந்தோஷத்துல வர்ற வார்த்தை.
ம் அதான்
என் பொண்ணு சொல்லுவா, ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கியம்மா, சொன்னதையே சொல்லிட்டே இருக்கே அப்படின்வா.
கோவத்துல இருந்தாலும் சந்தோஷத்துல இருந்தாலும் அழுக வரும்போதும் நம்ம சொன்னதை
அவர் சொல்லு.
ஆமா, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
திரும்ப சொல்லுவோம்.
இப்பதான் ஹார்ட் பீட் அடங்கிச்சு எனக்கு.
ஓ தண்ணி
அப்படியே உங்களை பார்த்தோன்னே
தண்ணி குடிங்க.
தண்ணி குடிங்க தண்ணி.
அவ்வளோ சந்தோஷம்.
ஆ
ஏன்னா நிஜமா சொல்றேன், 4 நாள் முன்னாடி நினைச்சிட்டு இருந்தேன், சரி நான் அவங்க கூடலாம் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும், நான் ஸ்டேட்டஸ்லாம் போடுவேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க, எனக்கு ஒரு சந்தோஷம்.
ம் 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 இனிமே இங்கே போய் வீடியோ எடுத்து வச்சிருங்க. உங்க பேரை சொல்லி சொல்லி ஹாப்பி பர்த்டே விஷ் ஒன்று வச்சுக்கோங்க. அது எல்லார்ட்டையும் போட்டு காட்டுங்க. எல்லாம் உங்க ஒரு மாசத்துக்கு உங்ககிட்ட பேசவே மாட்டாங்க.
கண்டிப்பா அவர் விஷ் பண்றது எனக்கு ரொம்ப,
பொறாமல ப்ரோ, என்ன அவங்க வீட்டுக்கு மட்டும் போயிட்டாங்க அப்படின்னு அதுக்கு சொன்னேன் ப்ரோ. இல்ல இல்லை நீ பேச சரி சரி அப்படிலாம் இல்லை ப்ரோ,
டக்குன்னு வீடியோ எடுத்து வச்சுங்க, யாரும் உங்ககிட்ட ஒரு மாதத்துக்கு பேச மாட்டாங்க. நான் என்ன கிரிமினல் ஐயா, டெரரிஸ்டான்னு சொல்லிட்டு.
நம்ம வீட்டுக்கு வரலையேன்னு சொல்லி பொறாமையில அப்படி.
நான் பெருமையா சொல்லுவேன், Vetri Vasanth எங்க வீட்டுக்கு வந்தாரு, எனக்கு பர்த்டே விஷ் பண்ணாரு, நான் ரொம்ப பெருமையா சொல்லுவேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
சரி, நீ ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேட்கலாம் சார் கிட்ட.
இவர் ஏன் இப்படி சூப்பரா நடிக்கிறாரு?
ஒரு சொல்றேன்,
இவர் ஏன் இப்படி சூப்பரா நடிக்கிறாரு? ஏன் ப்ரோ ஏன் நடிக்கிறீங்க?
இது என்ன கேள்வி?
நீங்க ஏன் இவ்வளவு நல்லா நடிக்கிறீங்க? பேங்க் எக்ஸாம் எழுதுங்க.
நான் காலேஜ் படிக்க சொல்லி ஷாக் ஆயிட்டேன்ல, அதனால இது இப்ப எத்தனை வயசு, எத்தனை என்ன படிக்கிறாருன்னு கேக்குறேன்.
அது
ஏஜ் பத்திலாம் கேட்க
நான் படிக்கிறேன் அதெல்லாம் இல்லை, என்ன வயசுல சொல்றதுல என்ன இருக்கு.
ஏஜ் எல்லாம்
நான் படிச்சு முடிச்சு ஒரு 7 வருஷம் ஆச்சுமா காலேஜ் முடிச்சு.
ஒரு வருஷம்.
ஓகே, எந்த வருஷம் முடிச்சாருன்னு கேள்வி, ஏஜ் கணக்கு பண்ணிக்கோ.
அப்ப எத்தனை வயசு இருக்கும்? எந்த வருஷம்?
2015ல கம்ப்ளீட் பண்ணேன்.
இப்போ என்ன ஏஜ்னு சொல்லு நீ.
அப்போ எனக்கு 20 வயசு.
அப்ப 20 வயசு.
இன்ஜினியரிங் முடித்தேன்.
இப்ப என்ன 31?
ஏய் ஏய், ரொம்ப அநியாயம்.
கணக்கு தெரியும், கால்குலேஷன் மேக்ஸ்ல வீக்கு,
கஷ்டம், ரொம்ப கஷ்டம். என்ன காலேஜ் படிக்கிறோமா?
டாக்டர் அம்பேத்கர்.
மேக்ஸ்ல வீக்கு.
டாக்டர் அம்மா என்ன பாவமா அவர் பேரை கெடுத்துட்டு இப்படி கணக்கு போய் 7க்கும் 10க்கும் கணக்கு போட்டுட்டு இருக்கேம்மா.
திடீர்னு பாஸ்டர் கேட்டா நான் எப்படி பதில் சொல்றது?
சொல்லணும்ல, படிக்கிற பொண்ணு தானே.
2015ல காலேஜ் முடிச்சிருக்காப்புல, 7 வருஷம் ஆயிடுச்சு இப்போ.
அப்ப வயசு 20ன்ட்டேன்.
ம்
வயசு 20. அப்ப 27.
8 வருஷம் ஆச்சு, 8 வருஷம் ஆச்சு.
27 வயசு.
சாரி,
நீங்க சின்ன சின்ன வயசு தானே உங்களுக்கு?
என்னை பார்த்தா என்ன தாத்தா மாதிரியா இருக்கு.
இல்ல, நான் காலேஜ் பொண்ணுன்னு கேக்குற நடிக்கிறதுக்கு நீங்க ஷாக் ஆயிட்டீங்களா, அதனால கேட்டேன்.
ஏங்க அவர் அடுத்து ஸ்கூல் சப்ஜெக்ட் ஒன்று பேசிட்டு இருக்காங்க விஜய் டிவில.
அப்படியா?
அதெல்லாம் ஒன்று ரிவீல் பண்ணுவாங்க பொறுமையா.
அப்படியா?
அவருக்கே தெரியல, அவரே ஷாக் ஆயிட்டாரு.
அவர் ரிவீல் பண்ணக்கூடாது, அவர் எத்திக்ஸ் இது. நாங்கள் அந்த மாதிரி உடச்சு விட்டுருவோம், அந்த மாதிரி சொல்லிடுவோம் எக்ஸ்க்ளூசிவா.
சரி, ஏதாவது புதுசா சொல்றாரு, அப்படி இருந்தா ஏதாவது கொடுத்து விடுங்க எனக்கு, அவருக்கு இல்ல.
ஆமா என்னங்க, நான் உங்களுக்கு ஒரு சீரியல் கமிட் பண்ணி தரேன்ல, கூட ஃப்ரெண்டு கேரக்டருக்கு நான் தான்.
எனக்கு ஒண்ணு போதும், ஒண்ணு போதும்.
ஓகே,
இல்ல நீங்க ஃபுல்லாவே ஆக்டிங் தானா?
ஆமா, ஃபுல்லாக ஆக்டிங்.
இல்ல, இதுக்கு முன்னாடி உங்களோட வீடியோஸ் பார்த்துருக்கேன். நீங்க டைரக்டிங் இல்ல, சர்க்காரா விஜய் சாரோட ஏதோ ஒர்க் பண்ண மாதிரி ஒரு வீடியோல நீங்க பேசிருக்கீங்க.
யூடியூப்ல அது வந்து எஸ்கார்டா ஒர்க் பண்ணேன்.
அப்படியா? Wow, from there to here உண்மையிலே பெரிய விஷயம் தான் ப்ரோ.
Vijay சாரோட
அது நான் நிறைய பண்ணியிருக்கேன்.
செம செம பெரிய லிஸ்ட்டு.
அது ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. சர்வைவல் பண்ணுவோம்.
விஜய் சாரை பத்தி சொல்லுங்க, எப்படி உங்களோட அவங்ககிட்ட பேசிருக்கீங்க?
நான் பெருசாக சார் கூட கிட்ட இருந்து அந்த இன்ட்ராக்ஷன் இல்லை, பட் ஒரு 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 நாள் 2 நாள் சார் கூட கிட்ட இருக்க மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கூடவே இருக்கிற மாதிரி, அவ்வளோதான். ரொம்ப பெருசாக இல்லை, கூடவே ட்ராவலில் இருக்கும். அவங்க போகிறப்போ வர்றப்போ ஸோ யாரும் வந்துடவும் கூடாது இடையில. ஏன்னா அவங்க என்ன மைண்ட் செட் சீன் ப்ரிப்ரேஷனில் இருப்பாங்க, அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும். க்ரௌடு கண்ட்ரோலிங்னு ஒன்று இருக்குல்ல, அது இருக்கும் டெஃபினட்டாக.
ஸ்க்ரீனில் பார்த்துருக்கோம் நெருப்பாக இருப்பாப்புல. ஸோ நெருக்கமாக பார்த்த நபர்களில் நீங்களும் ஒருத்தர் நினைக்கிறேன். இப்போ அவர் எப்படி ஒரு மாதிரி ஜாலியாக இருப்பாரா, அது மாதிரி சைலண்ட்டாக
நெருப்பு அணைச்சாப்புல இருப்பாப்புல. அப்படியே தான் உட்காந்துருப்பாரு.
ஆக்சுவலா ரொம்ப சைலண்ட் தான் விஜய் சார் கூட.
இல்லை கொஞ்சம் க்ளோஸ்டு சர்க்கிளில் விஜய் எந்திரிங்க,
இப்படிதான் இருப்பாரு.
எஸ் அப்படியே தான் இருப்பாரா?
சீரியஸா அப்படிதான் இருப்பாரு, இப்படியே தான் இருப்பாரு. அவர் ஐபால்ஸ் மட்டும்தான் அப்படியே மூவ் ஆயிட்டே இருக்கும். ஆனா எல்லாரையும் வாட்ச் பண்றாங்கன்றது நல்லா தெரியும்.
கவனிப்பார். ஓகே, பட் உங்களை பற்றி ஏதாவது கேட்டிருக்காரா? அந்த பவானி மினி வெர்ஷனாக இருக்கீங்களே அப்படி ஏதாவது?
ஏய் அதெல்லாம் நம்ம வந்து நான் வந்து இப்படி உட்காந்துருந்தா ரொம்ப ரேராக அவருக்கு பின்னாடி தான் நின்றுட்டு இருப்பேன்.
ஓ, எல்சியூவில் ஃப்ளாஷ்பேக்கில்
யாராவது வர்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி நின்று பார்த்து கேரவன் வந்து உள்ள இறங்கிட்டாங்கன்னா திரும்ப உள்ள போக மாட்டாங்க.
அப்படி.
சார் நீங்க உள்ள போகலான்னு டேரக்டர் சொல்ற வரைக்கும் அவங்க போக மாட்டாங்க. ஷார்ட்டே இல்லைனாலும் அவங்க ஏதோ ஒரு ஓரமா. நான் அன்எக்ஸ்பெக்டடாக நடந்த விஷயம் என்னன்னா, நான் ஒரு தடவை வந்து என் ஃப்ரெண்டை வந்து ஒரு இடத்துல நிற்க வச்சிருந்தேன். நான் ஏதோ ஒரு தூரத்தில் நிற்கிறேன், அங்கே போயிட்டு இருக்கு ஷார்ட்டு. அந்த ஸ்கூல்ல அந்த இது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்று பண்ணிட்டு இருப்பாங்க. கால் இவங்களை கால் பண்ணுங்க, அவங்கள கால் பண்ணுங்க. அந்த ஷார்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி எடுத்து முடிக்கிற வரைக்கும் யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு மச்சான் இங்கே பார்த்துக்கோ, நான் வெளில போயிட்டு இருந்தேன், ரெஸ்ட் ரூம் போயிட்டு இருந்தேன் போயிட்டேன். அவன் நின்றுட்டு இருந்தான். நான் போயிட்டு ரிட்டன் வரேன். நான் நின்னதே வந்து ஒரு ஜென் செட் ஓடிட்டு இருக்கு, பக்கத்துல ஒரு மரம், இங்கே ஃபுல்லாக பேந்து பேந்து இருக்கு, கீழே கிரவுண்டே வந்து கல்லு கல்லா இருக்கு. அங்கே தான் நின்றுட்டு இருக்கேன். சார் அங்கே இருக்காங்க, விஎம்சி டென்ட் அந்த பக்கம் இருக்கு, கேரவன் அங்கே நிற்குது, அவரோட கார் அதுக்கப்புறம் நிற்குது அந்த ஸ்கூலுக்குள்ள. ஸோ போனால் அங்கே தான் போவாங்க, இங்கெல்லாம் வர மாட்டாங்க. நான் போயிட்டு ரிட்டன் நான் பாட்டு ஜாலியாக வந்துட்டு இருந்தேன். அவன் என் ஃப்ரெண்டு வந்துட்டு இல்லைங்களா ஒன்றும் புரியல. நானும் அப்படியே பார்த்துட்டு இருக்கேன், என்ன சொல்றான். நான் ஏதோ நடந்து வந்துட்டு இருக்கிறேன். நடந்து வந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே கீழே குனிஞ்சு பார்த்தா நான் இங்கே நிற்கிறேன். இப்போ நான் இங்கே நிற்கிறேன், இவர் இங்கே வந்து இப்படியே சேர்ல வந்து ஒரு இந்த மூவிங் ஏசி வச்சிருப்பாங்களே, அந்த ஏசியில் இப்படியே கையை வச்சுட்டு அவர் அப்படியே உட்காந்துருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஜென்செட் இங்கே பக்கத்தில் ஓடி இருக்கு, கூட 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 கூடன்னு ஓடிட்டு இருக்குது. நம்ம எக்ஸ்பெக்டே பண்ண முடியாது எங்கே போய் உட்காந்துருப்பாரு பண்ணுவாருன்னு.
எங்க இருக்காருன்னு தெரியல, எங்கேயோ.
அந்த மாதிரி ஒரு காமன் செட்டிலாக அவங்க பாட்டுக்கு வேலை கூப்பிட்டாங்கன்னா டக்குன்னு போயிடுவாங்க. அதே மாதிரி எப்பவுமே ப்ரிப்பரேஷன்ல இருப்பாங்க. அது நான் சார் கிட்ட நிறைய நோட் பண்ணியிருக்கேன். நான் அதிகமாக வந்து மாடியில் இந்த அப்பார்ட்மெண்ட் போகிறப்போ மாடியிலலாம் இருந்தேன். ஸோ அப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு பேப்பர் இருக்கும், எடுப்பாங்க.
ஓ, அதான் இந்த சீன் பேப்பரா?
ஆமாம், டைலாக் பேப்பர் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஷார்ட்டுக்கு போகிற டைலாக் பேப்பர், அந்த இதுதான் நம்ம சர்க்கார் அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த ஒரு லென்த்து ஷார்ட் ஒன்று போகும்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த சீனுக்கு தான் நான் அந்த சீன் போகிறப்ப வந்து நான் மேலே இருந்து பார்த்துட்டே இருக்கேன், என்ன பண்ணுறாரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு.
சிங்கிள் டேக் ஷாட் ஒன்று.
இங்கே என்ன நடக்கிறாரு, அப்படியே திரும்ப வந்தார், ஒரு தடவை பேப்பர் எடுத்தார், பார்த்துட்டு மறுபடியும் அப்படியே உள்ளே வச்சாரு.
அவ்வளோதான். இப்படிதான் இருந்தாரு. போய் நின்று நிக்கிற வரைக்கும் இப்படி நார்மலா இவ்வளவுதானே. ஆக்ஷன் ஒன்று டக்குன்னு ஒன்று வந்துச்சு பாரு. நான் இப்படி எட்டி பார்த்துட்டு இருந்தேன், என்ன நடக்குது? நான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஏறி நின்று இப்படி எட்டி பார்த்துட்டு இருக்கேன், என்னதான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அது அப்படியே போய் அந்த கட்டு முடிஞ்சிச்சு. ஓகே அப்படி போய் உட்காந்துட்டாரு. அவ்வளோதான்.
திரும்ப அந்த ஜோனுக்கு வந்துட்டு போய் ஓரமாக உட்காந்துட்டாரு.
அதான் அந்த ஜோன் உட்காந்து எல்லாரும் சொல்ற மாதிரி தான். எல்லாரும் ஏகப்பட்ட பேர் ஒரு கூட ஒர்க் பண்ண எல்லாருமே சொல்லுவாங்க.
ம் ம்
நான் தூரத்துல இருந்து பார்த்தது அவ்வளோ.
நீங்க தான் உங்க வீட்டுக்கு முதல் மகனா? கூட பிறந்தவங்க?
என் சிஸ்டர் ஒருத்தவங்க இருக்காங்க.
சிஸ்டர் இருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்க.
அப்போ நாங்கள் இங்கே எல்லாம் இல்லை இல்லை அவங்க மேரேஜ் ஆயிடுச்சு.
ஓ,
பிப்ரவரி தான் மேரேஜ் ஆயிடுச்சு. Feb 23 கிட்ட தான் மேரேஜ் ஆயிடுச்சு.
நீங்க எந்த ஊரு?
நான் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் அயன் கரிசல் குளம்னு ஒரு வில்லேஜ், ரிமோட் ஏரியா தான்.
ஓ, super.
So அங்கேருந்து இங்கே வந்தது தான். அது அப்பாவுக்கு கவர்மெண்ட் ஆஃபீஸர்ன்றதுனால நிறைய இடத்துல டிரான்ஸ்ஃபர்ஸ் அப்படி இப்படின்னு போயிட்டு நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் மயிலாடுதுறை பக்கத்தில் குத்தாலம்னு ஒரு ஊரில் ஒரு 7-8 வருஷம் இருந்தோம்.
ம்.
சிலம்பட்டி ஒரு 8 வருஷம் இருந்தோம். சிவகாசி ஒரு 7-8 வருஷம் இருந்தோம். இப்போ நான் ஒரு 2.5 இயர்ஸாக வந்து நேட்டிவ்ல இருக்கும். ஸோ வீடு இங்கே பில்ட் பண்ணிட்டு அப்பாவுக்கு இப்போ தான் ஆகஸ்ட் 31 தான் ரிட்டையர் ஆனாங்க. ஸோ இப்போ டோட்டலாக வீட்டில் வந்து செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ இங்கே வந்திருக்காங்க, வீட்டில் தான் இருக்காங்க எல்லாரும்.
siragadikka aasai எப்படி வந்தது நீங்க சான்ஸ் உங்களுக்கு?
சார் தான், டேரக்டர் சார் தான், மேனேஜர் சார் மூலமாக கால் பண்ணி, தனசேகர் மேனேஜர் இருக்கு, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஏன்?
எனக்கு சீரியல் வேணாம், நான் வரல, எனக்கு அந்த ஐடியா இல்லை, ஸோ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இல்லைப்பா டேரக்டர் சார் மீட் பண்ணுன்னு சொல்கிறாங்க அப்படின்னோடனே, யார் சார் டேரக்டர் சார் என்ன கேட்டால், சரி அவங்க அவ்வளோ பெரிய மனுஷன் நம்மளை கூப்பிட்றாங்கன்னா ஸோ அவங்கள ரெஸ்பெக்ட்டுக்காக நேரில் போய் பார்த்துட்டு வேணான்னு சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் போனேன். அப்படி தான் போனேன். ஆனால் அங்கே போயிட்டு சாரோட அந்த ஃபஸ்ட் டே பேசினது, அவங்க சொல்லி கொடுத்த விதங்கள் எல்லாமே வந்து எனக்கு என்ன ஐடியா இருந்துச்சுன்னா, நமக்கு பண்ணுறதை ஓகே பண்ணுற ஆள் வேணாம், நமக்கு சொல்லிக் கொடுக்குற ஆள் வேணுன்றதான் எனக்கு எப்போவுமே என் மைண்டில் இருக்கும். நம்ம என்ன நடிக்கிறோமோ அதை ஓகேன்னு சொல்கிற ஆள் எனக்கு வேணும். நம்ம சொல்கிறோம், நம்ம நடிக்கும்போது தப்பு, நீ பண்ணுறது தப்பு, உனக்கு கரெக்டாக ஒன்று நான் சொல்லித்தரேன் பாரு, அதான் நடிப்பு அப்படின்னு சொல்லி கொடுக்குற ஆள் தான் வேணும். ஸோ சார் வந்து அந்த மாதிரி தான் எனக்கு ஃபஸ்ட்டு டேவே இருந்தாங்க. இன்னொன்று, அவங்க நம்மளை ஓகே பண்ணிட்டாங்க. அவங்க நம்மளை வேணும்னு சொல்லி கூப்பிட்டு நம்மளை வச்சு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம இதில் வேணான்னு சொல்ல வேணாம். அதை போய் என் ஃப்ரெண்டு ஒரு வார்த்தை சொன்னான், என்னடா அவர் வந்து சின்ன திரை பாலா சார் மாதிரி அப்படின்னா, நான் போகிறேன் வை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஃபோனை வச்சிட்டேன். எப்படி வந்து பிக் ஸ்க்ரீனுக்கு பாலா சாரோ அந்த மாதிரி வந்து ஸ்மால் ஸ்க்ரீனுக்கு அவர் அப்படிதான்டா அப்படின்னா, நான் போகிறேன் வச்சிரு அப்படின்ட்டு ஃபோனை வச்சிட்டேன் அன்றைக்கி. ஸோ அவங்க அந்த மாதிரி டேரக்டர்ஸ்ட்டு அதை ஒர்க் பண்ணும்போது தான் இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல இவ்வளோ விஷயம் நோட் பண்ணுறோம் அப்படின்னு, அதெல்லாம் அவங்க சொல்கிறது தான்.
ஆமா,
நம்மளா பண்ணோம்னாலும் அங்கே என்ன இருக்கும் ஒர்க் அவுட் ஆகுன்றது தெரியாது. நம்ம ஒரே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்போம். அவங்க தான் வந்து நம்மளோட கிராஃபை வேரியேஷனாக நடிக்கிறது எப்படின்னே சொல்லி தருவாங்க. ஸோ அது பெரிய விஷயம்.
சொல்லி கொடுக்குறாங்க.
அந்த அளவுக்கு மோல்டு பண்ணி கொண்டு வந்திருக்காங்க.
அவங்களுக்கும் பாராட்டு. நீங்க நடிக்கிறீங்களே, அதை அப்படியே அவர் கொண்டு வராருல்ல, அவருக்கும் சரி உங்களுக்கும் சரி ரொம்ப ரொம்ப நன்றி.
மோல்டு பண்ணி அந்த அளவுக்கு.
நல்லா
இது எல்லாத்துக்கும் முன்னாடியே
நல்லா
நடிக்கிறீங்க,
ரைட்டர் சார்
நடிக்கிறீங்க. எஸ், 499th இன்னும் என்ன சொல்லுங்க, 500
நல்லா நடிக்கிறீங்க. அதனால தானே நான்
மாறி காமிங்களேன் மீனாட்ட பேசுற மாதிரி.
வந்துடும்.
புது ஹீரோ வந்து இவ்வளோ நல்லா நடிக்கிறது நல்லா இருக்கு.
அவ்வளோ 500 500 நல்லா நடிக்கிறீங்க, வந்துருச்சு. எஸ்
சார், உங்களுக்கு எப்போ மேரேஜ்?
ஆனா ஏன் மணி வேற ஒரு வாரமா இந்த கேள்வியை தான் என் வீட்டுல கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். நீ
பாருங்க, வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல பொண்ணு பார்த்துருவாங்க. இன்னொரு ஒரு மணி நேரம் இங்க இருந்தோம்னா இல்ல இல்ல, இந்நேரம் அவங்க போட்டோஸ் எல்லாம் அனுப்பி நம்ம வீட்லயே தான் இருக்காரு, பேசினா முடிச்சுக்கலாம், அவர் நல்லா நடிப்பாருன்னு வச்சிருவாரு.
நான் இப்பவே இங்க இருந்து கிளம்பிடுறேன்.
அந்த மாதிரி.
இல்ல இப்போதைக்கு ஐடியா இல்லை.
ஒன்றும்.
கொஞ்சம் இப்பதான் வேலை செய்யவே ஆரம்பிச்சிருக்கேன். அதுங்களே கல்யாணம் பண்ணணுமா?
ஐடியா இருந்தா எப்பன்னு கேளு.
ஆமாம், ஐடியா இருக்கா?
ஐடியா இருந்தா எப்பன்னு கேளு.
ஐடியா இருந்தா எப்போ?
அவங்க கேட்டாங்க.
பண்ணலாம், கொஞ்சம் வருஷம் ஆகட்டும், ஒரு 1 or 2 years போட்டோம், அப்புறம் பார்த்துக்கலாம்.
2 இயர்ஸா?
ஆமா ஆமா,
அதான் என்ன மாதிரி பொண்ணு வேணும்னு கேளு.
எந்த மாரி பொண்ணு வேணும்?
அது பொண்ணா இருந்தா போதும் முதல்ல. இதுக்கு மேல கேள்வி கேட்பீங்க.
இல்ல கேட்க மாட்டேன்.
காலேஜ் படிக்கும்போது லவ் பண்ணியிருக்கீங்களா?
நான் ஸ்கூல் படிக்கும் போது லவ் பண்ண பையன் என்கிட்ட போய்
96 ராம. எஸ் எஸ்
அப்ப இருந்தே இப்போ அப்பப்ப அப்பப்போ ஒரு லவ் சீசனல், அது அப்படியே போயிடும்.
இப்போ கரண்ட்ல?
வரும் போவோம்.
ஒன் சைட்லயே போயிடும்ல, நம்ம வெளில எதுவும் சொல்ல மாட்டோம், ஒன்
எஸ் 90s கிட்டா ப்ரோ.
இப்போதான் நீங்க ஹீரோ ஆயிட்டீங்களே, இப்போ டபுள் சைடு ஆகாதா?
சைட்லயே போயிடும். ஆமா. இல்லை இப்போ நான் வந்து இனிமேல் லவ்வெல்லாம் வேணாம், நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதில் அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளோட கரியரில் எவ்வளோ ஒர்க் பண்ண முடியுன்ற பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன்னா எனக்கு இப்போ இந்த லவ்ன்ற வார்த்தை தோண மாட்டேங்குது. திரும்ப போய் அதை போய் பார்க்கணுன்ற ஆசையே வர மாட்டேங்குது. எங்கள் வீட்டில் 1 வீக்காக வந்து மேரேஜுக்கானது தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நான் வந்து அதுக்கு பிடி கொடுக்காம தான் போயிட்டு இருக்கேன். ஏன்னா நான் வேற ஒரு இடம் ஃபோக்கஸில் இருக்கேன். So let it be like that. அது நடக்கிறப்ப பார்த்துக்கலாம்.
ஓகே, மேரேஜ் எப்போ சொல்லுங்க, கவரேஜ் எக்ஸ்க்ளூசிவாக நாங்களே பண்ணி தருவோம். என்ன
நடந்தா சொல்லலாம்.
siragadikka ஆசையிலே உங்களுக்கு பிடிச்ச சீனு முத்து கேரக்டர்ல எங்களுக்காக பண்ணி காமிக்க முடியுமா?
பிடிச்ச சீன் நிறைய இருக்கு.
ஏதோ ஒன்று சார் எங்களுக்காக.
ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது, அது நிறைய இருக்கு. அவன்கிட்ட என்னன்னா, அவன் ஒவ்வொரு ஆள்கிட்ட பேசும்போது ஒவ்வொரு விதமா பேசுறானா, எனக்கு அது எல்லாமே பிடிக்கும்.
ஆமா.
நான் ரொம்ப ரிப்பீட்டட்ல நிறைய சீன்ஸ் பார்ப்பேன். இப்போ உடனே பார்க்க மாட்டேன், பட் கொஞ்சம் நாள் கழிச்சு. ஏன்னா இப்போ நான் இப்போ நீங்கள் இன்னைக்கு பார்க்குற சீன் வந்து நான் ஒரு 1 week 10 days before dubbing பண்ணியிருப்பேன். ஸோ அப்போ எனக்கு பார்க்குறப்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
லைட்டா முத்துவா மாறி காமிங்களேன், எப்படிதான் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நேரா இருக்கு, நேரா நாங்க பாக்குறதுக்கு.
ரைட்டா?
இப்போ அப்படிதான் சில நேரங்கள்ல
இல்ல நேரா
ஏதோ ரொமான்டிக் டைலாக் கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க அதானே?
ஏதோ ஞாபகம் வரல. இல்ல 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 இல்ல, இந்த ரொமான்ஸே பண்ணது கிடையாது முத்து.
இல்லையா? பண்ணு கிடையாதா?
ஆமா, இதுதான் பார்க்காம எதுவும் பேசக்கூடாதுன்னு
முத்து பண்ண மாட்டாரா?
இல்ல இப்பதான் ஸ்டார்ட்
சொன்னேன்.
அது அந்த
பண்ணிருக்காங்க.
நீங்க அப்பா கிட்ட கேப்பீங்கல்ல, அப்பா உங்களுக்கு ஆடி மாசம் இல்லையா, அம்மா ஊருக்கு போயிட்டா நீங்க கொஞ்சம் நிம்மதியா இருப்பீங்களான்னு கேப்பீங்க.
முத்துவா அவரு? ஓகே.
எப்பா, அந்த பொண்ணோட ஊரு தான் மலேசியால இருக்கு, அதனால அது போக முடியாது. ஆனா அம்மாவோட ஊர் பக்கத்துல தானே இருக்கு, அம்மா நினைச்சா போலல. அம்மா ஏன் ஆடி மாசம் ஊருக்கு போல?
ஆமா.
அடுத்து சிவராஜ்குமார் வாய்ஸ்.
ஜெயிலர்ல இருந்தானே, இப்ப பாருங்க எப்படி பண்றேன்னு பாருங்க.
எஸ், அது அதுதான்.
அவ்வளவுதான்.
இல்லைங்க,
இவர்தான் அதுதான் பண்ணாரு,
என்னது கிளைமேக்ஸ் சிவராஜ்குமாரா?
அதுதான் மாஸ் சீனு.
ஓகே, அலப்பற கலப்பற நாங்கள் ஃபில் பண்ணிக்கணுமா?
போயிருக்கீங்க, முடிஞ்சு போச்சு.
எஸ், ஓகே. நீங்கள் ஏதாச்சும் பர்சனல் கொஸ்டின்ஸ் கேட்கணும்னா மைக்.
அதே நம்ம கொஸ்டின் இல்லாம பர்சனல் முன்னாடி ஒரு அடைமொழி போட்டு சொல்லுங்க.
இல்லைங்க, இப்போ சீரியல் பார்க்குற ஃபேன்ஸ்லாம் வந்து இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து அவங்க வந்து விஷயத்தெல்லாம் சொன்னாங்களா? பட் உங்களோட பர்சனலாக தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்கல்ல உங்களோட ஃபேன்ஸ்க்காக தான் இது, எங்களுக்காகவோ வியூஸ்க்காகவோ இல்லை, ஃபேன்ஸ்க்காக.
நீ அப்படி வரியா?
எஸ்,
ஹாய் வெற்றி.
ரொம்ப நேரமா அமைதியாவே இருக்காங்கல்ல.
ஆமாம்.
சொல்லுங்க, எப்பயா பேசுங்க, இப்படி வந்து பேசுங்க,
ஸோ ஓகே,
ம்,
கேமரா அங்க இருக்கு.
எங்களுக்கும் தெரியல. அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, ஏதோ ஜென்ரலாக கால் பண்ணி கேட்டாங்க, நீங்கள் இந்த மாதிரி siragadikka aasai பார்ப்பீங்களா, அந்த மாதிரி ஏதோ ஜென்ரல் கொஸ்டின்ஸ் எல்லாம் என்கிட்ட கேட்டாங்கடி. ஏன்னா நான் சொன்னேன், அம்மா ஃபேக் காலாக இருக்க போது, யார் கால் பண்ணாங்கன்னு தெரியாமல் எல்லார்கிட்டயும் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காதம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். பட் சடனாக பார்த்தேன்னா இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. எஸ்பெஷலி கோயின்சிடன்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா பர்த்டே. ஸோ ரொம்ப ஹாப்பி, அவங்க வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. ஏன்னா உங்களை சொல்லுவாங்க இந்த மாதிரி நல்லா பண்ணுவார் இந்த கேரக்டரில். சம்டைம்ஸ் திட்டம் வாங்கியிருக்காங்க, சீரியல் பார்த்துட்டு இருக்கேம்மா, பையனை பார்த்துக்காம அப்படின்ற மாதிரி. பட் ஸ்டில் அவங்க எவ்வளோ அதை அந்த கேரக்டராக எவ்வளோ லவ் பண்ணி பார்க்குறாங்கன்றது இப்போ எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. So thank you so much. அவங்க பர்த்டே அன்னைக்கு என்டையர் டீமாக வந்து SS Music and வெற்றி நீங்கள் வந்து விசிட் பண்ணதுக்கு வீட்டுக்கு thank you so much. கண்டிப்பாக இவ்வளோ ஒரு ஹம்பிளாக ஒரு டவுன் டு எர்த் பர்சனாக இருக்கீங்க. ஜென்ரலாக என்ன நினைப்போம், ஓகே சீரியல் ஆக்ட் பண்ணுறாங்க, செலிப்ரிட்டியாக இருக்காங்க, ரொம்ப கொஞ்சம் அப்படியே இது பண்ணுவாங்கன்ற மாதிரி. பட் அப்படி இல்லை. ஜென்ரலாக மீட் பண்ண பேசின பர்சன் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்காங்க. நீங்களும் அப்படி தான் இருக்கீங்க. Thank you so much. ரொம்ப சைலண்ட்டாக இருக்கீங்க. சீரியலில் பார்க்கும்போது டெரராக பண்ணுறீங்க அந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது சைலண்ட். அதனால தான் அவங்க கேட்டாங்க, உங்கள் வாய்ஸ் தானா, நீங்கள் இங்கே அப்படியே ரொம்ப சாஃப்டாக சாஃப்ட் ஸ்போக்கனாக இருக்கீங்க, மைட் பி மெயின்டைன் பண்ணுறீங்களான்னு தெரியல. நம்ம சில ஃபேன்ஸ் வீட்டில் இருக்கோம், அதனால கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கலாம்.
இல்ல இல்ல, நான் கொஞ்சம் ஜாலியான பர்சன் தான், பட் அவ்வளோ ராவடி பண்ற ஆள் கிடையாது.
ஓகே,
அதெல்லாம் இப்போ குறைஞ்சிருச்சு.
அந்த அளவுக்கு இல்லை. ஓகே, நீங்கள் இன்னும் கண்டிப்பாக ஹைட்ஸ் அச்சீவ் பண்ணுவீங்க, அதில் கண்டிப்பாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
Thank you, thank you so much.
All the best.
ரொம்ப நன்றி.
Thank you.
thank you so much. எல்லாருமே பயங்கரமாக பேசுனாங்க. எல்லாரும் கேட்டதுக்கும் நீங்கள் வந்து இந்த உங்கள் இந்த வீட்டு பிள்ளையாவே பதில்கள் சொல்லிட்டீங்க. அம்மாவோட பர்த்டே விட அவங்களே ஒரு ஸ்பெஷலாக ஸ்வீட் செஞ்சுருக்காங்களாம்.
திடீர்னு வரவே நான் என்ன இது எனக்கு என்ன பிறந்த நாளுக்காக நான் பண்ணது.
உட்காந்துரு உட்காந்து. என்னோட ஃபேவரட் இது. கடல மாவுல செய்வாங்களா தானே?
கண்டுபிடிங்க.
பொரிகடலை, சக்கரை, ஏலக்காய், நெய் எல்லாம் ஊற்றி பிசைஞ்சு.
சூப்பர், கரெக்டா கண்டுபிடிச்சு.
அம்மா அப்படியே நீங்கள் ஒரு சின்ன பீஸ் உங்கள் வாயால் அப்படியே பர்த்டே அதுவுமா.
இருங்க,
இன்னொரு கேள்வி ஒன்று வச்சிருக்கேன்.
சார், நீங்க பெரிய திரையில நடிச்சா எந்த ஹீரோனுடைய நடிப்பீங்க?
டேரக்டர் தான் டிசைட் பண்ணணும், நம்ம எதுக்கு?
சரி,
நீங்க டிசைட் பண்றது, நீங்க டிசைட் பண்றதுதான்.
நீங்களே டேரக்டர்.
நான் அந்த தப்பா பண்ண.
ஓகே ஓகே, வாவ், நல்ல மகிழ்ச்சிகரமாக முடிஞ்சிச்சு. நீங்கள் எவ்வளோ ஹாப்பி பிரதர்? ஏன்னா ரெகுலராக நீங்கள் வெளியில் போகிறப்ப நிறையா ஃபேன்ஸ் மீட் பண்ணியிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, இன்ஸ்டாகிராமில் பேசியிருப்பாங்க, ஃபோட்டோலாம் நேரில் எடுத்திருப்பாங்க. பட் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ஒரு ரசிகரை தேடி வந்திருக்கீங்க, இவ்வளோ அன்பை கொட்டுறாங்க. இந்த ஒரு மொமெண்ட் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ரொம்ப ஹாப்பி.
ம்
ஸ்வீட்லாம் கொடுத்துருக்காங்க குமாரி.
டிஃபன் பாக்ஸ் எடுத்து நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். சாக்லேட். நீங்கள் சொல்லுங்கள்.
அது எனக்கு
நீங்கள் உங்களுக்கு தான், உங்கள் காரில் ஓகே தான். நான் வச்சுக்கிறேன்.
நான் ஏன் கை இருக்கு, 2 இருக்கு, 4 பாக்கெட் இருக்கு, நான் எட்டு போய்.
ரெண்டு இருக்குது, பேக்கெட் இருக்குது. ஓகே சரி, ஓகே சரி. எவ்வளோ எமோஷ்னலா?
ஏன் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குமா. அதுவும் உங்களுக்கு பிறந்த நாள்ன்றப்ப இன்னும் கூடுதல் சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவ்வளோதான். Thank you. First of all உள்ள இவங்க வர்றாங்கன்னு சொன்னோடனே ஃபுல்லாக அலோவ் பண்ணீங்க பாத்தீங்களா?
இந்த மாதிரி ஆள் எனக்கு
என்ன ஏதுன்னு கேட்காம. இல்ல ஆள் எல்லாம் ஒரு தினுசா இருக்கும்.
நாங்கள் இந்த ஜெயிலர் வர்மன் மாதிரி வந்தோம். அம்மா சூட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு.
என்னோட லைஃப்ல இது பெரிய சர்ப்ரைஸ் இது.
அது நீங்க என்ன ஏதுன்னு கேட்டீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. பட் கேட்காம உள்ள அலோவ் பண்றது பெரிய விஷயம். அதை அலோவ் பண்ணீங்க, ரொம்ப பெரிய thanks அதுக்கு. அதனாலதான் இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சது உங்க எல்லாரோடையும்.
ஆமா. ஆனா எனக்கு ஒரு மனசுல தோணிட்டே இருந்தது. சீரியல்ல பாக்குறேன் இல்லையா, ஆனா நான் நினைச்சது அப்படியே கரெக்டா இருக்கு. நல்லா பேசுறீங்க, எங்க வீட்டு பையன் மாதிரி நல்லா பழகுறீங்க.
நான் என்ன சொன்னேன், எங்க வீட்டுல ஜாலியா பேசுவேன் பண்ணுவேன்.
ஆ.
பொண்ணு எதுவும் இருக்காமா?
ஆ?
பொண்ணு எதுவும்
பொண்ணுலாம் இல்லை, 2 பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, பேரன் பேத்தி எல்லாம் எடுத்தாச்சு.
கல்யாணம். வெரி வெரி வெரி
இல்ல எனக்கு இன்டர்வியூ எடுக்கிறேன்ற சாக்கு வந்துட்டு உங்களுக்கு பொண்ணு பாக்குற மாதிரி இருக்கு.
இல்ல எனக்கு இல்லைங்க ப்ரோ.
நான் போட்ட பிட்டு நங்குற ஏன் சாமி நங்குற மாதிரி இருக்குல்ல.
நல்லா நல்லா இருந்துச்சு. இல்ல இல்ல வேணாம், எல்லாம் பேரம்பத்தில நல்லா இருக்காங்கல்ல.
எல்லாம் நல்லா இருக்காங்க.
எஸ், பேமெண்ட் கிடையாதா? ஏன் இன்டர்வியூ உங்களுக்குங்க.
ஓ, இன்டர்வியூ எடுக்க வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்டேன்னா அப்புறம் எதுக்கு பேமெண்ட்?
இதை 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 கட் பண்ணி கல்யாண மாலைக்கு வித்துருவோம்.
இதெல்லாம் கேட்டாங்களா? கேட்கல. இல்ல அவருக்கு தான் இது.
ஓகே, என்ன தானே கட் பண்றீங்க? இருங்க, கல்யாண மாலை அவரை கூட்டு வந்து உட்கார வைக்கிறேன். அவர் எப்படி கட் பண்ணி அனுப்புறீங்கன்னு பாக்குறேன். எஸ்,
அவருக்கு
எஸ்எஸ் மியூசிக்கு ரொம்ப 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 நன்றி.
வெற்றி, ரொம்ப thanks வீட்டுக்கு வந்ததுக்கு and making it is very special day. அதே மாதிரி பிஹைண்ட் the சீன்ஸில் இருக்க நம்மளோட டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அதனால தான் கார்த்தி வந்து இவ்வளோ வந்து எல்லாரையும் கலாய்க்க முடியுது, எல்லாம் பண்ண முடியுது. ஆனால் எந்தெந்த சீன்லாம் கட் ஆகும்னு தெரியல. பட் ஸ்டில்
அது வேற கஷ்டமா இருக்கு ப்ரோ, அது வேற கஷ்டமா இருக்கு.
but thanks to
நான் போட்டதே 4 கவுண்டரு, அதையும் கட் பண்ணிடுவானுங்க.
அதையும் கட் பண்ணி ஓப்பனிங்ல கார்த்திக் ராமதுரையோட சரி.
SS Music and the technicians team as well. Thank you so much.
Yes, thank you bro, thank you so much.
Thank you thank you thank you.
Yes, thank you so much brother. உண்மையிலே எங்கள் ரெக்வஸ்ட் ஏற்றுக்கிட்டு ஃபேன்ஸை பார்க்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு ரொம்ப நன்றிம்மா. உங்கள் ஃபேமிலிக்கும் ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக ரொம்ப கம்ஃபர்ட் பண்ணி வச்சுட்டீங்க, ஸ்வீட்லாம் கொடுத்துருக்கீங்க. எப்படியும் சார் போனதுக்கப்புறம் எங்களையும் நல்லா கவனிப்பீங்கன்னு நம்புகிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேவா? Thank you so much. So
உள்ள கூட்ட போய்
<laughs>
okay, so ஏன் பிரதர்? ஓகே, ஸோ வெற்றி வசந்துக்காக பெரிய ஒரு சேர் பண்ணுவோம்.
நல்லா கவனிக்க சொன்னீங்கல்ல.
ஏ எஸ் பிரதர், இன்னும் நிறையா சீரியல் நீங்கள் நடிச்சு 1000 2000 எபிசோட்லாம் போய் இந்த மாதிரி நிறையா ஃபேன்ஸ் நம்ம வந்து மீட் பண்ண போகிறோம். எஸ், அடுத்த எபிசோடில் யாரை வந்து நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டுக்கு போயிடும்.